இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த திருக்குறளோட விளக்கத்தை புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாமா?
நமக்குத் துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு நன்மை செய்வதுதான் அவரைத் தண்டிக்கும் வழியாகும்.
இந்த குறளுக்கான தெளிவுரையை நம்ம கதை வடிவில் பார்க்கலாமா? நாளைக்கு உங்கள் பள்ளியில் ஓட்டப்பந்தயம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஒத்திகை பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அப்போ நீங்கள் கீழே விழுறீங்க. எல்லோரும் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு போயிடுறீங்க. மறுநாள் ஓட்டப்பந்தயம் நடக்குது, எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. அப்போது உங்கள் முன்னாடி போயிட்டுருக்கிற நண்பன் கீழே விழுந்துடுறாங்க. உடனே நீங்கள் நேற்று என்னை பார்த்து சிரிச்சல்ல, அதான் உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எதுவுமே சொல்லாமல், வா நண்பா எழுந்திரு, உன் கையை கொடு அப்படின்னு சொல்லி உங்கள் நண்பனையும் கூட்டி கொண்டு நீங்கள் ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் பிறர் நமக்கு செய்த தீமையை மறந்து அவங்களுக்கான நன்மையை நம்ம செய்வது.